அஜித்குமார் நடிப்புல வெளியாகி இருக்கக்கூடிய குட் பேட் அக்லி திரைப்படத்துல தன்னுடைய மூணு பாடல்களை பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு இசைஞானி இளையராஜா ஒரு பக்கம் வழக்கு தொடுத்திருக்காரு. கூடுதலா அவரு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு வார்த்தை எனக்கு ஏதோ கொஞ்சம் கூடுதலா தெரிஞ்சது. இதுக்கு முன்னாடி நான் ஒரு பதிவு கூட போட்டிருக்கேன். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த படம் பார்க்கல. அதுக்கு பிறகு படம் பார்த்த பிறகு ராஜா சார் செஞ்சது நூத்துக்கு முந்நூறு சதம் கூட சரி அப்படிங்கிற எண்ணத்தை தான் நமக்கு ஒரு பக்கம் விதைச்சிருக்கு. அப்படி இந்த படத்துல என்ன பண்ணியிருக்காங்க, இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னா, முதல்ல முதல்ல இந்த படம் யாருக்காக எடுக்கப்பட்டது அப்படின்னா அஜித்குமாருடைய ரசிகர்களுக்காக எடுக்கப்பட்ட திரைப்படம். முழுக்க முழுக்க ரசிகர்களுக்காக ஒரு ரசிகர் எடுத்து ரசிகரே பார்க்கணும் அப்படிங்கிற வகையில வந்த திரைப்படம். பொதுவா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மகளிர் மட்டும் அப்படிங்கிற சிறப்பு பேருந்து போட்டிருப்பாங்க, அது பெண்கள் மட்டும் ஏறுவாங்க. அதே மாதிரி இந்த வயது வந்தோருக்கு மட்டும் ஒரு சில திரைப்படங்கள் போடுவாங்க. ஒருவேளை அந்த மாதிரி வயது வந்தோர் மட்டும் போவாங்க. அது மாதிரி ரசிகர்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை வேற யாரும் பார்க்கக்கூடாதுன்னு தடை கூட வச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு build up build up build up build up build up build up பில்டப்னு அதிகபட்சமான பில்டப்பை கொடுத்து இந்த படத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. கதை என்ன அப்படின்னா, இவர் அஜித்குமார் ஒரு டான், டான்ல ரவுடி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இப்போ அப்படி இருக்கிறப்ப அவருக்கு மனைவிக்கு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறக்கிறப்ப ஒரு ரவுடி என் பிள்ளைய தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றப்ப சரி அப்படின்ட்டு செஞ்ச தப்புக்காக ஒரு பதினெட்டு வருஷம் சிறைக்கு போயிடுறாரு. போயிட்டு திரும்பி வந்து பிள்ளைய பார்த்தாரா என்ன செஞ்சாரா அப்படிங்கிறதான் படத்துடைய கதை. கொஞ்சம் கூடுதலா போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்குள்ள இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கக்கூடியவர் ஜி வி பிரகாஷ். ஆனா பயன்படுத்தி இருக்கிறது இசைஞான இளையராஜாவுடைய மூணு பாட்டு, அதே மாதிரி வித்யாசாகருடைய பாட்டு, இப்படி பல பாடல்களை பயன்படுத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இதுக்குள்ள இசையமைப்பாளர் ஒருத்தர் இருந்தா கூட அவரை தாண்டி வேற ஒரு வேலையும் பார்த்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது தொடர்பா நம்ம பேசுவோம். ஆனா இந்த படத்துல இசைஞான இளையராஜா செஞ்சது சரிங்கிறத தாண்டி இன்னும் கூடுதலா செஞ்சிருக்கணுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நமக்குள்ள விதைக்குது. இன்னொன்னு, வித்யாசாகர் சேர்ந்து பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிற இன்னொத்தையும் இன்னொரு விஷயத்தையும் தோணுது. இன்னொன்னு, கவிப்பேரரசு வைரமுத்து அவர் கூட வழக்கு தொடுத்திருக்கலாமோ அப்படின்னு கூட தோணுது. ஏன் அப்படின்னா இதுக்குள்ள அவருடைய வரிகள் வருது, இன்னொன்னு இசைஞான இளையராஜாவுடைய மெட்டு வருது, வித்யாசாகருடைய மெட்டு வருது, இதெல்லாம் வருதுங்க. இதெல்லாம் வருது அப்படின்னா இது யாருடைய இசையமைப்பு அப்படிங்கிற ஒரு கேள்வியை நமக்கு வருது. இது ஜி வி பிரகாஷோட இசையா, இல்ல இசைஞான இளையராஜாவுடைய இசையா, இல்ல வித்யாசாகருடைய இசையா அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பத்தை நமக்கு ஏற்படுத்துது. அதாவது பாட்டை பயன்படுத்துறது ஒன்றும் தப்பு இல்லை, எப்படி பயன்படுத்தணும், என்ன மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. பொதுவா முன்னாடி எல்லாம் பாட்டை கொஞ்சம் மாத்தி மாத்தி பயன்படுத்துவாங்க. இது யார் வந்த பிறகு தொடங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, லோகேஷ் கனகராஜ்னு ஒரு இயக்குனர் இருக்கார்ல, அவர் மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. இவங்க தான் இந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, அந்த அனிருத்னு ஒரு இசையமைப்பாளர் இருக்காரு. அவரால் ஒழுங்கா பாட்டு பண்ண முடியாது, மன காட்சிகள் சண்டை காட்சிகளுக்கான இசை பண்ண முடியாது. ஒருவேளை பண்ணார் அப்படின்னா இந்த கோழி அடக்கோழி கக்கரிச்சுக்கிட்டு ஓடும், அது மாதிரி கக்க கக்க கக்கன்னு பண்ணுவார். சரி பண்ண முடியாது அப்படின்ட்டு அவங்க பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. இப்ப இதை என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லா இசையமைப்பாளருடைய படங்களுக்கும் அது தொடர்ச்சியா பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது பண்ணுனது ஒரு பக்கம் சரிங்க, பண்ணிருக்கீங்க, சரி உங்களால பண்ண முடியல அப்படிங்கிறப்ப இது என்ன செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற கணக்கு இருக்கு இல்லையா? என்ன செஞ்சிருக்கணும்?
இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனத்துல நாங்க போயிட்டு உரிமம் வாங்கிட்டோம் அப்படிங்கிற. அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனம் யாரு அப்படின்னா ஒரு இசையமைப்பாளரா? இல்ல. சரி, இயக்குனரா? இல்ல. ஒரு தயாரிப்பாளரா? இல்ல. அந்த நிறுவனம் யாரு அப்படின்னா முன்னாடி இந்த உரிமையை வாங்கினவங்க. எந்த மாதிரி உரிமையை வாங்கினவங்க அப்படின்னா அந்த காலகட்டத்துல கேசட் அப்படிங்கிற ஒண்ணுதான் இருந்துச்சு. அப்புறம் பின்னாடி ரெண்டாயிரத்துக்கு பிறகு சிடி அப்படிங்கிற ஒண்ணு வருது. இப்போ நீங்க கவனிச்சு பாருங்களேன், கேசட்டும் கிடையாது, சிடியும் கிடையாது. இப்ப இருக்கிறது முழுக்க கவனிச்சு பாத்தீங்கன்னா யூடியூப் உரிமை இருக்கு, ஸ்பாட்டிஃபை உரிமை இருக்கு, இணையத்துல பல வகையான உரிமைகள் இருக்கு. அது இப்படி பல உரிமைகள் இருக்கிறப்ப இந்த உரிமைகளுக்கு அவங்களுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னா இது நிறைய கேள்வி இருக்கு. இது விவாதிக்கப்பட வேண்டியது. இது சட்டமாகவும் ஒரு சில விஷயங்கள் கொண்டு வர வேண்டிய தேவையும் இதுக்குள்ள இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க ஒரு நேரம் ஒரு இசையமைப்பாளர் சம்பாதிச்சதை விட, ஒரு பாடலாசிரியர் சம்பாதிச்சதை விட, ஒரு இயக்குனர் சம்பாதிச்சதை விட, தயாரிப்பாளர் சம்பாதிக்கிறத விட, காலங்காலமா யாரோ போட்ட ஒரு பாட்டுக்கு யாரோ கோடி கோடியா குவிச்சு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது இது இன்னொரு வகையான விஷயத்தை யோசிக்க வேண்டியிருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், இது யாருடைய மூளையில உதிச்சது அப்படின்னா, இந்த பாட்டு அப்படிங்கிறது ஒரு இசையமைப்பாளருடைய மூளையில உதிச்சது. அதுக்கு வரி வடிவம் கொடுக்கக்கூடியது ஒரு பாடலாசிரியர், அதுக்கு இன்னும் அந்த பாட்டை செழுமைப்படுத்துறது பாடலா இது பாடகர், அதுக்கு பிறகு அந்த காட்சி வடிவத்துல இன்னும் நம்மளை கொண்டு போறது அந்த இயக்குனர். இதுக்கு பொருள் செலவு பண்ணவர் யார் அப்படின்னா அந்த தயாரிப்பாளர். இவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், எந்த நிறுவனமா இருக்கட்டும், என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் நண்பர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெறுமனே ஒரு ஐம்பது கேசட்டு சின்ன இசையமைப்பாளராக இருந்தா, கொஞ்சம் பெரிய இசையமைப்பாளராக இருந்தா நூறு இல்லை இருநூறு கேசட் கொடுத்துட்டு நாங்க உரிமை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க. ஆனா இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், பல தயாரிப்பாளர்கள் குடும்பமே இல்லாம இருக்கு. ஒரு பல தயாரிப்பாளர்கள் இருக்காங்களான்னு தெரியல, பல இயக்குநர்கள் எங்க இருக்காங்க அப்படின்னு தெரியல. அவங்களுக்கெல்லாம் அதுக்கு பிறகு எந்தவித லாபமும் போகாம, அது இந்த படத்துக்கு இசையமைச்ச இசைக்கலைஞர்களுக்கு ஒன்றும் பெருசா போகாம, ஆனா இவங்களுக்கு மட்டும் போறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. மிகப்பெரிய இது இது வந்து எந்த மூளை உழைப்பும் இல்லாம ஒருத்தர் எக்கச்சக்கமா சம்பாதிக்கிறதுக்கான ஏற்பாடுன்னு வச்சுக்கோங்களேன். இது பின்னாடி பேசி தீர்க்க வேண்டியது, இப்பவுமே பேசி தீர்க்கப்பட வேண்டியது அப்படின்னு வச்சுக்கோங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்க, நாங்க ரொம்ப கூலா சொல்றாங்க, நாங்க போயிட்டு அவர்கிட்ட வாங்கிட்டோம், யாருக்கிட்ட வாங்கிட்டோம், அவங்க சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள்கிட்ட வாங்கிட்டோம். மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குங்க. இது யார் செய்யணுங்க? ஒரு இயக்குனர்னு ஒருத்தர் இருக்காருல்ல, இந்த இயக்குனருக்கு அந்த வழி தெரியணும் இல்லையா? அந்த இயக்குனருக்கு வழி தெரியணும், நடிகருக்கு வழி தெரியணும், இவங்களுக்கெல்லாம் இந்த வழி தெரிஞ்சிருக்கணும். ஏன் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, ஒரு படைப்புங்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணம் இல்லை, அவ்வளவு சீக்கிரம் வந்து தொலைச்சிடாது. ஒரு சில பேருக்கு அறிவு மாதிரி கொட்டும், ஒரு சில பேருக்கு கொண்டு வர்றது ரொம்ப பெரிய விஷயம். அப்போ ஒரு படைப்பாளியுடைய ஒரு படைப்பை பயன்படுத்தும் போது குறைஞ்சபட்சம் அந்த நான் சொல்றேன், இசையமைப்பாளர் இசைஞானி இளையராஜாட்ட மட்டும் இல்லை, வித்யாசாகர்கிட்ட கேட்டிருக்கணும், வைரமுத்துட்ட கேட்டிருக்கணும். இப்படி பல இசையமைப்பாளர்கிட்ட பல பாடலாசிரியர்கிட்ட முறையா போய் அவங்கள்ட்ட ஒரு கற்றசிக்காவது கேட்டுட்டு அவங்கள்ட்ட அனுமதி வாங்கிருந்தா இப்ப இசைஞானி இளையராஜா கேஸ் போட்டிருப்பாரு அப்படின்னா கண்டிப்பா கேஸ் போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்ப இதை வந்து கவிப்பேரரசு வைரமுத்து இது இந்த கேஸ்ல போட்டிருக்கணும், அதே மாதிரி இசையமைப்பாளர் வித்யாசாகரும் கேஸ் போட்டிருக்கணும் அப்படிங்கிறதா நம்ம நினைக்கக்கூடியது இந்த பாட்டை பார்க்கறது. ஏன்னா முழு பாட்டையும் பயன்படுத்தி எல்லா பாட்டையும் முழுசு முழுசா முழுசு முழுசா பயன்படுத்தி வச்சிருக்காங்க.
அப்ப என்ன அப்படின்னா, நீங்க கொஞ்சம் கூட இதுல இன்னொரு விஷயம் கூட இருக்கு. ஏற்கனவே எஸ் ஜே சூர்யா கவிஞர் வாலியுடைய பாட்டை பயன்படுத்துறாரு. என்ன பாட்டு? தொட்டால் பூமரம் மலரும் தொலா தொடாமல் நான் மலர்ந்தேன் அப்படிங்கிற பாட்டு. அதாவது மெட்டை மாத்திட்டார் ரஹ்மான், வரி அதே வரி. ஆனா எஸ் ஜே சூர்யா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, முறைப்படி நேரா வந்து கவிஞர் வாலி கிட்ட போயிட்டு ஒரு அஞ்சு பவுன் செயினை கொண்டு போய் போட்டிருக்காரு. என்னப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு வாலி. சார் இது மாதிரி சார் உங்க பாட்டை நான் பயன்படுத்துறேன் அப்படின்னு இருக்காரு. அதுக்கு வாலி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவர் சொன்னதுனால பெருந்தன்மையா வாலி சொல்லியிருக்காரு. என்னப்பா நான் தான் ஏற்கனவே எழுதுனது காசு வாங்கிட்டேன், இது என்ன புதுசா அப்படின்னு இருக்காரு. இல்ல இல்ல உங்க பாட்டை மறுபடியும் பயன்படுத்துறேன், வரி உங்களுக்கானது, அப்ப நான் வந்துட்டு அது முறை இல்லை அப்படின்னா அஞ்சு பவுன் செயின் வாலி இருக்கிறப்ப கொண்டு போய் போட்டிருக்காரு. ஏறத்தாழ வாலி இறந்து ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலாச்சு. அப்ப அந்த ஒரு படைப்பாளிக்கு செய்யக்கூடிய மரியாதை அது. அப்ப என்ன செஞ்சிருக்கணும், இந்த பாட்டுக்கு யார் யார் எழுதுனாங்களோ, யார் பாடினாங்களோ, யார் இசையமைச்சாங்களோ அவங்கள்ட்ட போய் குறைஞ்சபட்சமா போய் கேட்டுட்டு அவங்க கிட்ட ஒரு ஒப்புதல் வாங்கியிருந்தா நிறைவு வரும். அதை விட்டுட்டு இப்போ இது பண்றப்ப என்னன்னா, நானே என்ன பேசியிருந்தேன் அப்படின்னா, ராஜா சார் எதுக்கு இப்படி எல்லாம் பண்றாரு, அது மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்துச்சு. படம் பார்த்த பிறகுதான் மன்னிப்பு மட்டும் இல்லை, உங்களை என்ன வேணாலும் செஞ்சாலும் சரியா இருக்கப்பா அப்படிங்கிற இடத்துக்கு எனக்கே அந்த இடம் வந்து சேருது. காரணம் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க ஒருத்தருடைய இது வந்து ஒரு வகையான படைப்பு திருட்டுன்னு பேர். அது நாங்க வாங்கிட்டோம்னு சொல்றது இருக்குல்ல, திரும்ப அப்படியா நேரா வர்றோம் சார், தெரிஞ்சு தெரியோ தெரியாம நடந்து போச்சு சார், படம் வர்றதே எங்களுக்கு பெரும்பாடாகி போச்சு சார், மன்னிச்சுங்க சார், எதான பரவாயில்ல சார் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல. இது எல்லாருக்கிட்டையும் சொல்லணும். வித்யாசாகர் பேசாம இருக்காரு, கவிப்பேரரசு வைரமுத்து பேசாம இருக்காரு, எல்லாரும் பேசணும். அப்படி பேசும்போதுதான் இவங்களுக்கு ஒருத்தருடைய உழைப்பு திருட்ட, அதாவது படைப்பு திருடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இதுக்குள்ள இன்னொரு விஷயம் இருக்குங்க. இதுல எந்த இசையமைப்பாளர் அவங்க சிரமப்படுத்துறாங்க, இந்த கேள்வி இருக்கு. இந்த படத்துக்கு இசை ஜி வி பிரகாஷ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனா ஜி வி பிரகாஷ் நம்பல அப்படிங்கிறத அதுக்குள்ள யதார்த்தம். ஏன் நம்பல அப்படின்னா, இவங்க எதிர்பார்த்தது யார் மாதிரி எதிர்பார்க்கறாங்க அப்படின்னா, அந்த இன்னொருத்தர் இருக்காரு அனிருத், அவர் மாதிரி எதிர்பார்க்கறதுனால அனிருத்தை கொண்டு வந்து ஒரு பாட்டு பாட வச்சிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், எது எதோட சேருங்கிற கணக்கே கிடையாது. ஜி வி பிரகாஷ் ஒரு சிறந்த இசையமைப்பாளர், அவரை நம்பாம அதுல அனிருத்தை கொண்டு வந்து ஒரு பாட்டு பாட வச்சு, அது அனிருத் பாட்டா இல்ல வந்து இவன் ஜி வி பிரகாஷ் பாட்டாங்கிற குழப்பமே நமக்கு பெரிய குழப்பம் ஒரு பக்கம் வந்து, இதுக்கு நடுவுல மூணு நாலு நாலு பாட்டு அஞ்சு பாட்டை மற்றவங்க பாட்டை எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ நீங்க யாரை சிறுமைப்படுத்துறீங்க? இப்போ வந்து ஜி வி பிரகாஷ் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா என்ன செஞ்சிருக்கணும், வேணாங்க அப்படின்னு விட்டுட்டு தூக்கி போட்டு வேற நீங்க உங்களுக்கு பிடிச்ச அனிருத்தை போட்டிருக்கலாம். சரி, அனிருத்தை போட்டீங்க அப்படின்னா அனிருத்தை புதுசு புதுசா பாட்டை போட சொன்னீங்க அப்படின்னா அவர் அகில உலக அளவுல பாடல்களை திருடி எடுத்து ரொம்ப அழகா போடுவாரு. அப்படி மாதிரி அவரை கூட நீங்க போட வச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு ரெண்டு மூணு ஒரு அஞ்சாறு ஏழு எட்டு கலைஞர்களை ஒரு பக்கம் இசைஞானி இளையராஜாரை கேட்காம அவர் பாட்டை போட்டு, வித்யாசாகர்கிட்ட கேட்காம அவர் பாட்டை போட்டு, இப்படி இன்னொரு பக்கம் சக கலைஞர்களை வாழ்ந்துகிட்டு இருக்க கலைஞர்களை சிறுமைப்படுத்துறது அப்படிங்கிறது இது ஒரு இன்னொரு படைப்பு சார்ந்தவங்களுக்கு இது அழகு இல்லை. இது ஏதோ ஒரு கச்சேரியில போயிட்டு ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு பாடுறாங்க அப்படிங்கிற இடம் கிடையாது. இது வந்துட்டு கோடிகள்ல புரளக்கூடிய இடத்துல ஒரு ஒரு நாலு படத்தை வச்சு ஒரு நாலு பாட்டை வச்சு படத்தை ஓட்ட முடியும் அப்படின்னா முறையா மனசாட்சின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அவங்கள்ட்ட பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு குறைஞ்சபட்ச ஒரு அனுமதி, ஒரு மாலையை போட்டு உங்க பாட்டை பயன்படுத்துற அப்படின்னு சொல்லியிருந்தா கூட ராஜா சார் இவ்வளவு கோவப்பட்டிருக்க மாட்டாரோ அப்படின்னு தான் நினைக்கிறேன். அந்த வகையில இனிமேலுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாம நல்லா உங்களுக்கு பிடிச்ச ஒரு அறிவார்ந்த இசையமைப்பாளரோட தேடுங்க. உங்களால தமிழ்நாட்டில் முடியல அப்படின்னா நீங்க வானலோகத்துல போய் ரெண்டு இசையமைப்பாளரோட கூட்டு வரலாம், அது உங்களுடைய திறமை. அப்படி பண்ணி கூட நீங்க பண்ணுங்க அப்படிங்கிறதான் கேட்டுக்கிறோம். மற்றபடி ராஜா சாருடைய கோபம் அப்படிங்கிறது நூறு இல்ல முந்நூறு சதம் நியாயமானது. அதே மாதிரி மற்றவங்களும் கோபப்படணும் அப்படிங்கிறதான் யதார்த்தம். நன்றி, வணக்கம்.